T twenty series young கன்ஸை வச்சு ஆடினாங்க. கௌதம் கம்பீரோட நியூ கோச்சிங் ஈரா. நம்ம இதில் வந்து மயங்க் யாதவ் கொண்டு வந்தோம். சூப்பர் லைன் அண்ட் லென்த் போட்டார். இன்ஜுரிக்கு அப்புறம் அவர் ஆடுற மேட்ச் இது. பங்களாதேஷோட டாப் ஆர்டர் வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் வீக். இப்போ ஷாண்டோ அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு ஹசான் விராஜ். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அடுத்த மேட்ச் வந்து ஓப்பனிங் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் அந்த இடத்துல வந்து அவர் டேலண்ட்டை வேஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பங்களாதேஷோட நம்மளுக்கு முக்கியமான ஆஸ்திரேலியன் சீரீஸ் இருக்குது, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இருக்குது. ஷமி வந்து இன்ஜுரியில் இருக்காரு, அவர் எப்படி வந்து போட போறாரு? Fast Bowler Factory-ய Ready பண்ணுறது நல்லா இருக்கும். இந்தியா வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷனை கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டுக்கு அப்புறம் ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸ் வந்து சூரியகுமார் கேப்டன்சியில் வந்து ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு. ஸோ ஏன்னா பெரிய பிளேயர்ஸ் ரோஹித் சர்மா, ரவீந்திர jadeja, விராட் கோலி மூணு பேருமே வந்து நாங்கள் டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு யங் கன்ஸை வச்சு ஆடினாங்க. கௌதம் கம்பீரோட நியூ கோச்சிங் ஈரா. சூரியகுமார் யாதவ் வந்து ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆவார்னு நினைக்கிற டைமில் சூரியகுமார் யாதவ் அவரோட ஃபிட்னஸை முடிவு பண்ணி சூரியகுமார் யாதவை வந்து கேப்டனாக பண்ணாங்க. ஸோ அவரும் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து பல சம்பவங்கள் பண்ணார். திடீர்னு அவுட் ஆஃப் the box திங்கிங்கில் போலிங்லாம் போட வச்சார் இந்த ஃபைனல் ஓவர்ஸில். ஸோ சூப்பரான ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸாக வந்து ஸ்ரீலங்காவில் இருந்துச்சு. ஸோ அதை வந்து இப்படியே கொண்டு வந்தாங்க. பங்களாதேஷை வந்து நம்ம டெஸ்ட் மேட்ச்சில் துவம்சம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு அதிரடியான செகண்ட் டெஸ்ட் மேட்சுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த T twenty series Bangladesh three match series நடக்குது. ஸோ குவாலியரில் ஸ்டார்ட் ஆன இந்த T twenty series first match வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிரடியாக வந்து இறங்கி ஏதோ நம்ம சாதிக்க போகிறோம் இன்னைக்குன்னு சொல்லிட்டு பயங்கர அர்ஜென்சி காமிச்சாங்க. இவ்வளோ அர்ஜென்ட்டாக என்னடா நம்ம திடீர்னு ரொம்ப நேரம் வந்து ஏதாவது ஒரு டாய்லெட் இருக்கான்னு தேடிட்டு ஓடுற மாதிரி அவ்வளோ வேகமாக ஓடிட்டு போனாங்க பங்களாதேஷ். பாய்த்து என்ன எதுக்கு ஓடுறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் செட்டில் ஆகி ஆடுங்க அப்படின்ற மாதிரி. அந்த விக்கெட் வேறு ஸ்டிக்கியாக இருக்குன்னாங்க. எதுவுமே இல்லாமல் வந்து ரெண்டாவது பால் இறங்கி நின்று அப்படியே தூக்கி அடிச்சு அவுட்லாம் ஆனாங்க. ஹர்ஷதீப் சிங் வேற சூப்பராக அந்த ஓப்பனிங் ஸ்பெல் போட்டார். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு விக்கெட் போயிடுச்சுடா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சமாவது அவங்க வந்து கொஞ்சம் நிதானமாக ஆடுவாங்க, அப்புறம் வந்து பின்னாடி வந்து நம்ம ரன்னை ஏற்றிக்கலாம் அப்படின்ற கான்செப்ட் இருப்பான்னு பார்த்தா வருண் சக்கரவர்த்தி வந்தோடனே அவரை ஃபர்ஸ்ட் ஓவர் அடித்தோடனே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது அவங்களுக்கு. ஏ வருண் சக்கரவர்த்தி எல்லாம் வந்து நம்ம வினு சக்கரவர்த்தி மாதிரி ஆடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆடி இருக்கிறானுங்க. ஆனால் பார்த்தா வருண் சக்கரவர்த்தி அவரோட கூகுளி அவரோட பயங்கரமான அந்த மிஸ்ட்ரி ஸ்பின் எல்லாம் போட்டு மூணு விக்கெட் எடுத்த உடனே அவர் வந்து கடைசியில் பங்களாதேஷ் வந்து ஆறு விக்கெட் எடுத்து பரிதாபமான நிலையில் இருந்துச்சு. இந்த நேரத்தில் மஹமதுல்லா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர், ரொம்ப வருஷமாக வந்து பங்களாதேஷ்க்கு ஆடிட்டு இருக்காரு. அவர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் காம்னஸ் உள்ளே கொண்டு வரணும்னு பார்த்தா அவரும் வந்து தூக்கி அடிச்சு அவரும் அவுட் ஆயிட்டாரு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் அப்படி வந்து மேட்ச் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஆடினது வந்து மெஹதி ஹசான் மிராஜ். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அடுத்த மேட்ச் வந்து ஓப்பனிங் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் அந்த இடத்துல வந்து அவர் டேலண்ட்டை வேஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பங்களாதேஷோட அந்த டாப் ஆர்டர் வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் வீக். இப்போ ஷாண்டோ அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. நூற்றி இருபத்தி ஏழு ஸ்கோருக்கு வந்து நின்ன உடனே நம்ம வந்து அந்த நூற்றி இருபத்தி ஏழு ஸ்கோரில் அபிஷேக் சர்மா வந்து ஒன்று இன்டென்ட் காமிச்சாங்க. ஸோ கௌதம் கம்பீர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அடிச்சு ஆடுங்க. வந்து இது வந்து I think நம்மளோட பழைய டெம்ப்ளேட் தான். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேருந்து அதே ஃபாலோ பண்ணதான். லென்த்தான பேட்டிங் வச்சுப்போம், அடித்து ஆடுவோம், விக்கெட்டு பண்ணால் கவலை இல்லை, நம்ம பேட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருந்த இந்த டைமில் வந்து சூப்பராக ஆடினாங்க. ஆடி அதுக்கப்புறம் வந்து சிசியாக ஸ்கோர் அடித்தாங்க. இதில் வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனோட இன்னிங்ஸு, அவர் வந்து சூப்பராக ஆடினார். சூரியகுமார் யாதவ் வந்து வெறித்தனமாக ஆடினார். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஹார்திக் பாண்டியா தான் வந்து இந்த ஃபைனல் ஸ்டைல்ஸ் எல்லாம் காமிச்சார். ஒரு அப்பர் கட் அப்படி விக்கெட் கீப்பர் மேலே அடிச்சுட்டு, அப்பர் கட்டுன்னே சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி டக்கி மெரிலே ஷாட்டும் அப்பர் கட்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஷாட் அடித்தார். அடிச்சுட்டு ஒரு ஸ்வாக் ஒன்று காமிச்சார். கமெண்ட்ரியில் எல்லாருமே சொன்னாங்க ஒரு பயங்கரமான ஸ்வாக் எல்லாம் இருக்குது இதில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக அந்த மேட்சை ஜெயிச்சிட்டோம். ஸோ செகண்ட் டி டுவெண்ட்டிக்கு எனக்கு தெரிஞ்சு பங்களாதேஷ் தான் நிறைய வேலைகள் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம இதில் வந்து மயங்க் யாதவ் கொண்டு வந்தோம். சூப்பர் லைன் அண்ட் லென்த்து போட்டார், செமையா ஃபாஸ்ட்டாக போட்டார். ஏன்னா இன்ஜுரிக்கு அப்புறம் அவர் ஆடுற மேட்ச் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மேட்ச்சில் வந்து ஹர்ஷித் ராணா கொண்டு வரோங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கு இந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக டெபியூ பண்ண விட்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு முக்கியமான ஆஸ்திரேலியன் சீரீஸ் இருக்குது, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு எக்ஸ் ஃபேக்டரான ஃபாஸ்ட் பவுலர் இருந்தால் நம்மளுக்கு நல்லது. ஷமி வந்து இன்ஜுரியில் இருக்கார், அவர் எப்படி வந்து போட போகிறாரு, அவருக்கு ஆரம்பத்துலேயே ரிதம் செட் ஆயிருமா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஃபேக்ட்ரியை ரெடி பண்ணுறது நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இப்போ வந்து நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பா ஆஸ்திரேலியன் அண்ட் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்க்கு. இந்தியா வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷனை கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. So I think will have a good factory of fast bowlers for the next match going சீசனுக்கும் அதான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து இந்தியன் டீமோட இதுவாக இருக்கும். So all the best for team India. I think Bangladesh has to do a lot of work for the second T twenty series.